ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கீரைகளின் ராணியான இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை பொரியல் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. நல்லா தாளித்த பிறகு வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா வதங்கினதுமே க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கோங்க அதில். அப்புறம் ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸில் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். வெங்காயம் மட்டும் அடியில் இருக்கும். அதை அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஓப்பன் பண்ணிங்கனாலே கீரை நல்லா வெந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் லைட்டாக கிண்டி விட்ட மாதிரி உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பத்தலைனா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் திருவலை சேர்த்துட்டு நல்லா கிளற விட்டுக்கோங்க. தேங்காயும் சேர்க்கலாம். தேங்காய்க்கு பதில் முட்டையும் யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய சமையல் அண்ட் சீ ஃபுட் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.